பெல்ஜியம் நாட்டில் இருக்கிற தலைநகரான பிரசல்ஸில் தான் நிற்கிறோம் நாங்கள். இங்கே அவ்வளவு அழகான நிறைய இடங்கள் இருக்குது, பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. இந்த பாடலோட சேர்த்து இந்த அழகை ரசிங்க.
அழகான தேசம், அன்பான மக்கள், கண்கள் சோறுகுது, காணத் துடிக்குது. எவ்வளவு அழகோ அழகு. வண்ணமயம் வீதி, வசந்த காற்று, பூக்கள் பூக்கும், பறவைகள் பாடும், நதி ஓசை, மலைச்சீகரம், அழகு அழகு ஆசை காணவு. சுவர் ஓவியம் வரலாறு சொல்லும், படிகள் அழகு, பாதை அழகு, மெத்தும் மெத்து பாடும் நிலா, நடனம் போல நதி சுனை, சூரையும் சிரி
பெல்ஜியம் நாட்டில் இருக்கிற இந்த தலைநகரம் வந்து ஐரோப்பா நாட்டினுடைய இதயம் என்று சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு அவ்வளவு வடிவாக இருக்கும். இங்கே மிக பழமையான கட்டிடங்கள் இருக்குது. வித்தியாச வித்தியாசமான அமைப்புகளோட பழமை வாய்ந்த நிறைய கட்டிடங்களை பார்க்கக்கூடியதாக இருக்குது. பெல்ஜியத்துக்கு வந்தால் கட்டாயம் Belgium waffle, Belgium chocolate, Belgium beer இது மூன்றும் கட்டாயம் ட்ரை பண்ணணும். அதோட பெல்ஜியம் சிப்ஸ் இதெல்லாமே அவ்வளோ ஃபேமஸ். இந்த நாளும் வந்து பெல்ஜியம் வந்தால் கட்டாயம் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
நம் கண்ணறந்து மனம் நமுகுல மணல் கொலைகள் மந்த்ராசுனை மினுமினி விளக்கம் மிகவும் பிரகாசம், மிதமான அலை முருமதி வெளிச்சம். அழகான தேசம் இன்ற நமத்தில் கண்கள் சோறுகுதே, காணத் துடிக்கிறது. எவ்வளவு அழகோ அழகு.
ஐரோப்பிய ஒன்றியத்தில் தலைமையகம் வந்து பெல்ஜியத்தில் தான் இருக்குது.
அழகான தேசம், அன்பான மக்கள், கண்கள் சாருதே, காணக் குறிக்குது எவ்வளவு அழகு.
என்னன்னு சொன்னால் நிறைய நாள் வந்து இந்த பெல்ஜியத்தில் வந்து தங்க முடியல. நான் தற்போது எங்கே போய் கொண்டிருக்கிறேன்? நெதர்லாண்டு. நெதர்லாண்டுக்கு போகிற வழியில் அப்படியே போகிற வழியில் இந்த சிட்டியை பார்த்துட்டு துருவாக அப்படியே மெல்ல நாங்கள் நெதர்லாந்துக்கு தான் போய் அங்கே தான் வீடியோ எடுக்க போகிறேன். இருந்தாலும் அதுக்கு போகிற வழியில் இப்படி ஒரு சிட்டி இருக்குது, பெரிய நகரம் இருக்குது, அதையும் காட்டிட்டு போவோம். ஏண்டா நாடுகளை கடந்து தான் போகணும். அப்போ இதையும் பாருங்கள்.
அன்பான மக்கள், கண்கள் சொருகுதே, காண துடிக்குது, எவ்வளவு அழகோ அழகு. வல்லுவயு வீது வசங்கத்தாட்டு
சரி, நான் இப்போ வந்து டைம் காணாது வலிக்கிட்டுட்டோம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு மூன்று மணித்தால பிரயாணம் இருக்குது. நாங்கள் அந்த இடத்தை நோக்கிய நெதர்லாந்துக்கு போய் அடையணும். அதால் இந்த பெல்ஜியம் நாட்டுற நகரத்தில் அழகை பாருங்கள், ரசித்து கொண்டு வாங்க. வித்தியாசமான கட்டடக்கலையாக இருக்குது பாருங்கள். இது என்ன ஒரு சிறப்பம்சம்னு சொன்னால், இங்கே பழமை வாய்ந்த கட்டடமும் புதிய கட்டடங்களையும் அப்படியே மிக்ஸ் பண்ணி ஒரு சிட்டின்னு சொன்னால் இது ரெண்டு கட்டட, இப்போ புது கட்டடங்களையும் பார்க்கலாம், அதே நேரம் மிக பழமையான கட்டடங்களையும் பார்க்கலாம். ஒரே அந்த சிட்டிக்குள்ளே இருக்குது. அது அழகாக இருக்குது, ஒரு வித்தியாசமாக இருக்குது. இங்கால வந்து மாறி uk யில் இருக்கிற மாதிரி டிரைவிங் பண்ண இயலாது. uk யில் வலப்பக்கம் நாங்கள் வந்து டிரைவிங் ஸ்டேரிங் இது இருக்குதும், இந்தியாவில் வந்து இடப்பக்கம் இருக்கும். ஸோ பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
இந்த நகரத்தை அழகை ரசித்து கொண்டு வாங்க.
சூரியன் சிரித்து சூரடி காற்று
அடுத்த காணொளி வந்து நெதர்லாந்துலேருந்து வரப்போகுது. முக்கியமாக அந்த ஃப்ளவர் கார்டன் துளிப் இப்போ ஏப்ரல் மாதம் பூக்க தொடங்கியிருக்கும்.
ஒளிப்பொறி முத்து பொழபொரிசு பொன்னீசம்
அதற்காகவே london லேருந்து புறப்பட்டு நெதர்லாந்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
பயணம் பாடல் புரிரம் கமுகும் மிகும் நலர்ந்து மனம் நறுமணம் மழை துளிகள் மண் வாசனை மின்மினி விளக்கு மிகவும் பிரகாசம் மிதமானவை முழுமதி வெளிச்சம் அழகான தேசம் அழகான மக்கள் கண்கள் சொருகுதே காண துடிக்குது எவ்வளவு அழகோ அழகா.
இத்தோட இந்த காணொலியை நான் முடிச்சுக்கொள்கிறேன். போகிற வழியில் இப்படி ஒரு நகரத்தை பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிது, அதையும் உங்களோட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இனி அடுத்து வரப்போகிற காணொலி நெதர்லாந்துலேருந்து தொடர்ந்து வரப்போகுது. எங்களோட இணைஞ்சிருங்க, மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது போன்ற நிறைய காணொலிகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும்.